ஆனந்தனுடைய விவரம் நீங்க வாங்கிக்கிறீங்க.
ம்.
இப்ப ஆனந்தன் வந்து கட்டுமான தொழிலாளி அப்படின்னா அவருடைய பையன் வந்து டென்த்து பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னா ஒரு தொழிற்கல்வியில போய் அவர் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு இருபதாயிரம் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆ.
அது எப்படி நீங்க உங்களுக்கு அந்த டீட்டெயில் எப்படி தெரியும்?
இல்லை, இப்போ நாங்கள் அவங்க பதிவு பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க ரேஷன் கார்டுலேருந்து ஃபுல் டேட்டா எடுத்துருவோம்.
ஆ, அதுதான் கேட்கிறேன். ஆ
பையன் இப்போ பிரகாஷ் இருக்காருன்னா அவருக்கு வயசு என்ன ஆகுது, அவர் என்ன படிக்கிறாருன்ற அந்த மாதிரி டேட்டா எடுத்துருவோம்.
ஆ
நாங்கள் வந்து சிஸ்டத்தில் வச்சுக்குவோம். அந்த டைம் வரும்போது இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லுவோம். அது சொல்கிறோமோ இல்லையோ அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிள்ளைங்க பன்னெண்டாவது பாஸ் பண்ணணும்னா அதுக்கு என்ன பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை வந்து இங்கே வந்து அப்ளை பண்ணிக்குவாங்க.
கரெக்ட். ம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே இந்த தொழிற்சங்கத்தில் இருக்கிற கிராஜுவேட் ஏதாவது வராங்கன்னா இருபத்தையாயிரம் கொடுக்குறாங்க. அது எல்லாமே நம்ம இலவசமாகவே இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். தொழிற்சங்காளருக்கு மட்டும் இலவசமாக பண்ணி கொடுக்குறோம்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அப்படிதான் பண்ணணும். நீங்க ஒரு தொழிலாளி, நீங்க வந்து உங்களை உறுப்பினராக அந்த சங்கத்தில் இணைச்சிக்கிறீங்க அப்படின்னா உங்க முழு விவரத்தை கொடுத்துடணும். உங்க ஃபேமிலியில வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பசங்க, அவங்களுக்கு வயது என்ன, அவங்க ஆதாரம்லாம் வாங்கிறீங்களா?
இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரேஷன் கார்டுலேருந்து ஃபுல் டேட்டா கலெக்ட் பண்ணிக்கிறோம். அவர் இப்போ இப்போ இவர் இருக்கார், முருகன்
நாங்களே ஆதார் கார்டு கேட்பாங்க.
இல்ல நீங்க
இருக்கிறாருன்னா, முருகன் கொத்தனார் இருக்காருன்னா அவர்கிட்ட நம்ம ஆதார் கார்டு பேங்க் பாஸ்புக்கும் வாங்கிட்டோம்னா ரேஷன் கார்டு அவர் நம்ம சிஸ்டத்துலேருந்து எடுத்துக்கிறோம்.
ம்
அப்போ அதில் டேட் ஆஃப் பர்த் முதல்ல எல்லாமே எடுத்துக்கிறோம்.
இல்ல இனிமே நீங்க என்ன செய்றீங்கன்னா, அவங்களுடைய ஒரு தொழிலாளி வந்து சங்கத்துல உறுப்பினராக வர்றாருன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய ஆதார் கார்டு கலெக்ட் பண்ணிடுங்க. ஃபுல் டீட்டெயில் வாங்கிடுங்க. அவருக்கு எத்தனை பசங்க, என்ன படிக்கிறாங்க, என்ன ஏஜ் அப்படின்ற மொத்த விவரத்தையும் வாங்கி சிஸ்டத்துல வந்து நீங்க வந்து ஏற்றி ஏற்றி வச்சுக்கணும்.
அப்படிதான்
இப்ப அவர் ஆனந்தனுடைய பையன் அவர் சேர்றப்போ அவர் பையன் எட்டாவது படிக்கிறான் அப்படின்னா கரெக்டா அவர் வந்து பத்தாவது படி படிச்சு பாஸ் பண்ற டைம்ல நீங்க சிஸ்டத்துல பார்த்து நீங்க இன்டிமேட் பண்ணிடணும்.
அப்படிதான் பண்ணுறோம்.
அப்படிதானே பண்ணிட்டு இருக்கோம், அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹ் ஏன்னா அவர் மறந்துடுவார்.
அதான்
அவர் வந்து இருக்கிற பணி சுமைகள்ல பொருளாதார.
அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேர் போட்டு வச்சிருக்கோம். அஸ்ரப் கான் சொல்லிட்டு இருக்காங்க, இவரும் இருக்காங்க.
Very good. அதை நீங்க தான் வந்து ஞாபகப்படுத்தணும். இந்த மாதிரிங்க உங்க நீங்க வந்து தொழிற்சங்கத்துல சேர்றப்போ உங்க பையன் வந்து எட்டாவது படிச்சுக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு நீங்க வந்து சேர்ந்து ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, உங்க பையன் நீங்க டென்த்து பாஸ் பண்ணிருப்பா இல்லையா? ஆமா பாஸ் பண்ணிட்டா அவனுக்கு வந்து தொழில் கல்வியில சேர்த்தீங்கன்னா இந்த மாதிரி சலுகைகள்லாம் இருக்குது, நலவாரியத்துல இருந்து வாங்கி தரோம் வாங்கன்னு சொல்லி நீங்க கூப்பிடணும்.
இப்போ கூட நான் நாலரை லட்ச ரூபாய் இலவச வீடு ஒரு ஆறு பேருக்கு இது மாதிரி தான் சொல்லி தான் வாங்கினோம்.
ம்
கார்டே இருக்காது, எடுத்து தானே வச்சிருக்கோம். ஏற்கனவே பதிவு பண்ணி கார்டு எடுத்து வச்சிருக்கோம். ஒரு பத்து பேர் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ம்
ஏற்கனவே பதிவு பண்ணி.
அப்ப அந்த மாதிரி இந்த ஆபீஸ் வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இனிமே நீங்க வந்து நாங்க போனோம் வந்தோம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றது நீங்க வந்து சொல்ல வேணாம். அதுக்குதான் இந்த அலுவலகம். இந்த அலுவலக பணியை சரியான முறைப்படி எந்த தொழிற்சங்கமும் செய்யறதில்லை. செய்யாதனுடைய விளைவு தொழிலாளிகளை வெக்ஸ் ஆயிடுறாங்க. நிறைய தொழிற்சங்கங்கள் என்ன செய்யும்னா சந்தா மட்டும் வாங்கிப்பாங்க, சந்தா கொடுன்னு சொல்லி சந்தா வாங்கிப்பாங்க. ஏதாவது அவங்க ஏதாவது கூட்டம் நடத்தினாங்கன்னா அந்த மாதிரி மீட்டிங் வச்சிருக்கோம் வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மீட்டிங்ல ஒரு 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 மாசான கிரௌடை காட்டுறதுக்கு உங்களை பயன்படுத்திட்டு போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிருவாங்க. மற்றபடி உங்களுடைய முழு விவரத்தை எடுத்து உங்களுக்கு உண்டான சலுகைகளை வாங்கி கொடுக்கணும், உங்களை வந்து நலவாரியத்தின் மூலியமா ஒரு பயனாளி ஆக்கணுன்ற ஒரு சேவை வந்து எந்த சங்கமும் இன்னைக்கு வந்து ப்ராப்பரா செய்யறதில்லை.
கட்டுமான தொழிலாளர்களை பொறுத்தளவுல மிகவும் ஆபத்தான பணிகளை மேற்கொள்ளக்கூடியது நீங்க தான். நிறைய ஆபத்து இருக்கு. உயிர் சேதம் வந்து அதிகமா ஏற்படக்கூடிய தொழிலாளிகள் உங்களுக்கு தான், கட்டுமான தொழிலாளர்களுக்கு தான். ஒரு பெயிண்டர் சாரம் போட்டு வேலை செய்யறாருன்னா சாரம் அருந்து எத்தனையோ தொழிலாளிகள் இறக்க நேரிடுது. ஒரு கொத்தனார் வந்து சாரம் போட்டு பலகை போட்டு பூசுறாருன்னா அதுல என்ன சேஃப்டி இருக்கு? இப்போ நீங்க வேலை செய்யற இடத்துல ஓ எந்த சேஃப்டியுமே இல்லையே, சும்மா ஒரு பெல்ட், சேஃப்டி பெல்ட்னு ஒன்று போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் உயிர் வந்து அது காக்குமானா காக்கிறது கிடையாது.
சென்னையில் மட்டும்தான் சேஃப்டி பெல்ட்டுங்க ஐயா.
எப்படி
சென்னையில் மட்டும்தான் சேஃப்டி பெல்ட்டு, இங்கெல்லாம் கிடையாது.
இங்கெல்லாம் சேஃப்டி பெல்ட்லாம் கிடையாது இல்லையா? சேஃப்டி பெல்ட்லாம் இல்லை. ஆனா அதை நீங்க வலியுறுத்துங்க.
சென்னை
இனிமே நம்ம தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடியவங்க, தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் கட்டுமான பணி எங்க நடந்தாலும் நீங்க நேராக போய் வலியுறுத்துங்க. இந்த கட்டுமான பணி யாரு பண்றாங்க, யார் கான்ட்ராக்டர், எந்த கம்பெனி செய்யுது, அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள்லாம் வந்து பெல்ட் போட்டிருக்காங்களா இல்லையா, ஹெல்மெட் போட்டிருக்காங்களா இல்லையான்றத அவங்க போடலாம். நீங்க போய் அதை வந்து அழுத்தம் கொடுங்க. பெல்ட் போட்டு வேலை செய்யுங்க, தலையில ஹெல்மெட் போட்டு வேலை செய்யுங்க, இல்லைன்னா நாங்க வந்து தொழிலாளர் நல வாரியத்துல வந்து நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். நீங்க சொல்லி செய்யலைன்னா தொழிலாளர் நல வாரியத்துல இருந்து நலவாரிய அதிகாரியை கூட்டிட்டு போய் நீங்க அங்க போய் அந்த ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ணணும். அதாவது நம்ம கிட்ட உறுப்பினராக இருக்கிறவங்க, நம்ம கிட்ட பொறுப்பாளர் இருக்கிற தொழிலாளிகளுக்கு மட்டும்தான் நம்ம வேலை செய்யணும் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எங்க எந்த தொழிலாளிக்கு பாதிப்புனாலும் நீங்க வந்து தட்டி கேளுங்க. பொறுப்பாளர்களை பொறுத்தளவுல நீங்க போய் தட்டி கேட்டு இந்த மாதிரி பாதுகாப்பு உபகரணங்களோட பணியை செய்யுங்கிறத நீங்க வந்து எடுத்து சொல்லணும். அது மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகவும் ஆபத்தான பணிகள்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து கட்டுமான தொழிலாளர்கள். அதனால உங்களுக்கு வந்து நீங்க கட்டாயம் வந்து ப்ராப்பரா ஒரு தொழிற்சங்கத்துல உங்களை இணைச்சிக்கிட்டு முறைப்படி நலவாரி அட்டையை வந்து இதுல வந்திருக்கிற எத்தனை பேர் நலவாரி அட்டை வச்சிருக்கீங்க?
யாருக்கும் இல்லைங்க.
தொண்ணூறு பர்சன்ட் இருக்காது.
எத்தனை வருஷமா தொழில் பண்றீங்க கட்டுமான தொழில்?
நான் பதினஞ்சு வருஷமா இருக்கேன்.
ஏன் வாங்கல அட்டை?
யாரும் அதை முன்னோக்கி நடத்தலை.
ஓ சரி சரி. நலவாரி அட்டைன்றது ரொம்ப இவ்வளவு சலுகைகள் இருக்குதுல்ல. ஓ நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட்ல நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருந்தா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பாதிப்புன்னா அரசு பார்த்துக்கும். இல்ல ஒரு தனியார் நிறுவனத்துல நீங்க வந்து வேலை செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னா அந்த நிறுவனம் பார்த்துக்கும். நீங்க எதுவுமே இல்லாம இருக்கீங்க, தினக்கூலிகளா இருக்கீங்க. உங்களை உங்களை பாதுகாக்கிறது யார் பாதுகாப்பாங்க? ஒரு சாரத்துல இருந்து விழுந்துட்டீங்க, ஒரு வீட்டுல வேலை செய்றீங்க, கை கால் உடஞ்சிருச்சு, இடுப்பு உடஞ்சிருச்சு, ஆயுசுக்கு உங்களால வந்து எந்திரிக்க முடியாது அப்படின்னா அந்த நீங்க எந்த வீட்டுல வேலை செய்றீங்களோ அந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணுவாரு, அவரும் கடனை கடனை வாங்கி தான் வீடு கட்டிட்டு இருப்பாரு. இந்த என்னால முடிஞ்சிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பாரு, இல்லை ஒரு இருபதாயிரம் கொடுப்பாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை.
சொல்ற புரியுது. அதனால நீங்க உடனடியா நலவாரி அட்டையை வாங்குங்க. ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க, நலவாரி ஃபார்மு.
இல்லை, நான் இன்னைக்கு இந்த கூட்டத்தினால இன்னைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நிப்பாச்சு. ஏன்னா அது வந்தாங்கன்னா இவங்க எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு.
ம்
இங்கே பேச வேண்டிய வாய்ப்பு பேசாமல் போயிடுவேன். நீங்கள் முடிச்சுட்டு அப்புறமா நான் பார்த்துக்கிறேன்.
ம் அது மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழிற்சங்கத்துல வந்து அலுவலகம்ன்றது ரொம்ப முக்கியம். தொழிற்சங்கத்துல எழுத்து பணி, ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்றது, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. இப்போ அது அது செய்யாம சும்மா நீங்க லட்ச தொழிலாளர்களை ஒருங்கிணைச்சு நாங்கள் இவ்வளவு பேரை சேர்த்துட்டோம்னு சொல்லி மாசத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி கூட்டம் போட்டீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. ஆனா உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, இந்த ஆபீஸ் டெய்லி திறக்கிறாங்க. டெய்லி இங்க வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இங்க சிஸ்டத்துல ஏற்றுறாங்க. டெய்லி இங்க ஆளுங்க இங்க வந்து உட்காந்து ஸ்டாஃப் இங்க உட்காந்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை எதுனாலும் நீங்க இது வந்து ஒரு ஒரு அரசாங்கமா நினைச்சுக்கீங்க. இந்த அலுவலகத்தை ஒரு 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 அரசு துறை, ஒரு தொழிலாளர் நலவாரிய அலுவலகமா நீங்க நினைச்சுக்கிட்டு நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அவரு நல்ல ஒரு படிச்ச தம்பி பாலா வந்து, அதனால உடனடியா நலவாரி அட்டையை வந்து வாங்குங்க. கட்டுமான தொழிலாளர் தொழிலாளர்களை பொறுத்தளவுல நாங்களாம் பல்வேறு விதத்துல நான் வந்து சப்போர்ட்டிவா நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்குலாம் அந்த அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கி கொடுத்து தம்பி பேசுறப்ப கூட சொன்னாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பதினொன்னு வரைக்கும் நீங்க விபத்துல வந்து இறந்துட்டீங்கன்னா ஒரு லட்ச ரூபா தான் கொடுத்தாங்க. நலவாரியத்திலிருந்து ஒரு லட்சம் மட்டும் தான் கொடுத்தாங்க. அதை வந்து மாத்தணும்னு சொல்லி தொடர்ந்து ரெண்டு வருஷம் போராட்டம் பண்ணோம். ரெண்டு வருஷம் போராட்டம் பண்ணி பொதுக்கூட்டம் போட்டு மறியல் பண்ணி, அப்போதான் அதிமுக ஆட்சி இருந்தது. மறைந்த ஜெயலலிதா அம்மா வந்து முதல்வராக இருந்தாங்க. ரெண்டு வருஷம் தொடர் போராட்டம் நடத்தி இந்த டியூசிசி தொழிற்சங்கத்தினுடைய தேசிய செயலாளர் வந்து காம்ரேட் எஸ்பி திவாரின்னு கல்கட்டால இருக்காரு. அவர் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாரு. ஒரு மூணு முறை அந்த அம்மா பார்த்து பேசணும். பல்வேறு தரப்புல நாங்கள் வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். கொடுத்த பிறகுதான் கட்டுமான தொழிலாளி ஒரு விபத்துல இறந்துட்டாருன்னா அஞ்சு லட்ச ரூபான்றத அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறிவிச்சாங்க. அதை நாங்கள் வந்து அறிவிக்க வச்சோம். எதுவுமே வந்து நீங்க வந்து போராடினாதான் கிடைக்கும். இப்போ கேட்டோன்னே எதுவுமே கிடைக்காது, யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து ஃபைட் பண்ணணும், ஃபைட் பண்ணி போராடி தான் வாங்கணும். அப்படி கட்டுமான தொழிலாளர்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்தது நம்ம தான். உங்களுக்கெல்லாம் பண்ணது நாடு முழுவதும், தமிழ் இது தமிழ்நாடு முழுவதும். ஆந்திரால இருந்து அதிகம்னு நினைக்கிறேன்ல, ஏழு லட்சம் ரூபாய். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் அதிகமா இருக்குது. நீங்க என்ன செய்றீங்கன்னா இந்த அஞ்சு லட்சத்தை பத்து லட்சமா கொடுங்க. இந்த அஞ்சு லட்சம் கொடுக்கறத எங்களுக்கு வந்து உயிர் சேதம் ஏற்பட்டா பத்து லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுங்க. ஒரு பிள்ளையார் சொல்லி போடுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு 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 பெட்டிஷன் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு போராட்டம் பண்ணுங்க. அதன் பிறகு என்ன செய்யணும்னா எல்லா கட்சியினுடைய தொழில் தொழிற்சங்கங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துங்க. கட்டுமான தொழிலாளர்கள் உயிர் சேதம் ஏற்பட்டா அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்றத முன் வச்சு ஒரு பெரிய லெவலில் ஒரு போராட்டம் பண்ணுங்க. வேற ஏதாவது சந்தேகம் என்ன கேளுங்க, சொல்றேன்.
இந்த கரெக்டாக.
வேற ஏதாவது தொழிற்சங்கத்தை குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தா டாக்டர் ஆனந்தமுருகன் கிட்ட கேட்கலாம்.
ஆ?
அதாவது இப்பதான் அவங்க உள்ள வந்திருக்காங்க, இன்னும் அவங்க முழுமையா தெரிஞ்சுக்கல.
அப்படியா?
அதனால தான் கேள்வி கேட்கல. அடுத்த மீட்டிங்லாம் உங்களை கேள்வி பயங்கரமா கேட்கலாம்.
கேள்வி பாருங்க.
நம்மளால கேள்வி கேட்கறதுல.
தொழிற்சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா I J K தொழிலாளர் பேரவை இதனுடைய பொதுச் செயலாளராக சேவியர்னு சொல்லியிருக்காரு. போன தடவை வந்திருந்தாரு.